ஹலோ சொல்லுங்க அண்ணா தனராஜ் பேசலாம் கொள்கூல்ல இருந்தேன் யாரு தனராஜ் பேசுறா கொலத்துல இருந்து ஆ என்னங்க திமுக இருக்கட்டும் நேரில் வா நேரில் வருவா நான் வேற என்ன மகேசாலம் கூட வேறா இருக்கட்டும் யார் கூட வேணா என்ன ஆ நீ போன பேசினா பேசமா என் பேச ஏன் நேரில் வா ஏன் போன்ல பேசுனா பேச விடாதான் இந்த நம்பரை வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்